தேவனுக்கே மகிமை. நம்முடைய தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இன்று செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி என்னுடைய மகனுடைய திருமணம். திருமண அழைப்பிதழாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அனைத்து பரிசுத்தவான்களையும் தேவனுடைய ஊழியர்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் சபை விசுவாசிகளையும் பெரியவர்களையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அழைக்கிறோம். என்னுடைய மகன் சூர்யாவுக்கும் வடபெருமகத்தை சேர்ந்த செல்லதுரை மோகனா ஆகியோரின் மகள் மாலதிக்கும் இன்று மாலை 5 மணி அளவில் மாதாவரம் ரவுண்டானா அருகில் உள்ள வீரா திருமண மண்டபத்தில் புதுவாழ்வு ஏஜி சபையை சேர்ந்த பாஸ்டர்கள் மற்றும் சிஎஸ்ஐ சபை பாஸ்டர்கள் இணைந்து நடத்தும் எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இருவீட்டார் சார்பாக அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நான் இந்த மாதத்தில் அநேகருக்கு நேரில் பத்திரிகை கொடுத்து அழைப்பு அழைக்க முடிந்தது. சிலருக்கு பார்க்கவோ பத்திரிகை கொடுக்கவோ முடியவில்லை. காரணம் அவர்களுக்கு உள்ள வேலை பளுவின் நிமித்தமாக. எனவே அவர்களுக்கு அனைவருக்கும் வாட்ஸ்அப் மூலியமாக அழைப்புதல் கொடுத்திருக்கிறேன். யாரும் தவறாக நினைத்துக் கொள்ளாமல் அனைத்து தேவனுடைய ஊழியர்களும் உறவினர்களும் நண்பர்களும் சகோதர சகோதரிகளும் சபை விசுவாசிகளும் தவறாமல் கலந்து கொண்டு மணமக்களை வந்து வாழ்த்தி ஆஸ்வதிக்கும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்புடன் அழைக்கிறேன். உங்கள் சகோதரன் பாஸ்டர் ஜெபசக்தி. நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.